சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள 69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் 85 விழுக்காட்டிற்கு மேல் இருக்கின்றார்கள் என்று நிரூபணம் செய்ய வேண்டும். அப்படி நிரூபணம் செய்தால்தான் நமக்கு 69 விழுக்காடு இடஒதுக்கீடு தக்க வைக்க முடியும், பாதுகாக்க முடியும். இல்லையே நிச்சயமாக முடியாது. உச்சநீதிமன்றம் இதை தடை செய்து 50 விழுக்காட்டிற்கு குறைத்து விடுவார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து, சமூக நீதிக்கு ஆபத்து. அப்படி வந்தால், ஒரு சூழல் வந்தால் மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை வரும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கும். அதான் இதெல்லாம் எடுத்து முதல்வர் அவர்களை சந்தித்து இதெல்லாம் எடுத்து சொல்லி உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்தி 69 விழுக்காட்டு இடஒதுக்கீட்டை தக்க வைக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து.
இடஒதுக்கீட்டை காக்க தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்.
சமூக நீதியை நிலைநாட்டவே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கோருவதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வலியுறுத்தி பாமக இளைஞர் சங்கம் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடந்தது. இதில் கலந்து கொண்ட ராமதாஸ் தமிழகத்திலும் சாதிவாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த கோரிக்கை விடுத்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை எனில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் எனவும் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்தார்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பும் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தணும். அப்படி அவர் நடத்தவில்லை என்று சொன்னால் நாங்களே தமிழ்நாடு அரசை நடத்தும் என்ற அதையும் அழுத்தம் திருத்தமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லணும். அதனால் இதையும் முதலமைச்சர் அவர்களை இந்த போராட்ட களத்திலே அவரை நாங்கள் இப்பொழுது கேட்டுக்கொள்கிறோம். சமநிலையற்ற சமூக நீதியற்ற ஒரு சமுதாயத்தில் நாம் வாழுகிறோம். அது இந்தியாவாக இருந்தாலும் அல்லது தமிழ்நாடாக இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்காக தான் கணக்கெடுக்க.
எனவே நீண்ட காலமாக கடந்த ஆண்டு கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் 69% இடஒதுக்கீடை உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் முழுமையான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து சொன்னார். அது தற்பொழுது மத்திய அரசு சொல்லியிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முழுமையான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று இப்பொழுது நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.